நெகிரி செம்பிலானில் பெடாஸ் தாமான் கோப்பரசி இந்து மயானத்தில் பிரேதங்களை அடக்கம் செய்ய தடை செய்ய வேண்டும் என ரம்பாவ் மாவட்ட அதிகாரிக்கு மனு ஒன்றை இங்குள்ள இரு மஇகா கிளை தலைவர்கள் வழங்கியுள்ளனர். அவ்விருவரின் அந்த பொறுப்பற்ற செயலுக்கு இந்த வட்டார இந்து சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வரும் வேளையில், அவர்களின் அந்த குள்ளநரி போக்கிற்கு பெடாஸ் தாமான் கோப்பரசி இந்து மயான சங்கம் கடும் கண்டனத்தை தெரிவிப்பதாக அதன் தலைவர் அரிசெல்வம் முருகையா கூறினார். அவர்களின் அச்செயலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இவ்வட்டாரத்தைச் சேர்ந்த சுமார் 60 பேர் இங்குள்ள போலீஸ் நிலையத்தில் அந்த இருவர் மீது தொடர் போலீஸ் புகாரை செய்துள்ளனர் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் கூறிய அரிசெல்வம், சுமார் 3 ஏக்கர் நிலப்பரப்பளவை கொண்டுள்ள இந்த மயானத்தில் சுமார் 25 ஆண்டு காலம் வரை பிரேதங்களை அடக்கம் செய்ய அனுமதி உண்டு என்றும், அதற்காக சுமார் 40% நிலம் உள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இதனிடையே இந்த மயான சங்கத்தின் முன்னாள் தலைவர் தங்கையா ஆறுமுகம் கூறுகையில், இந்த மயானம் 1919 ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டு சுமார் 106 ஆண்டு வரலாற்றை கொண்டுள்ளது என்றும், இந்த வட்டாரத்தில் இந்திய சமூகத்தின் மேம்பாட்டுக்கு உழைத்தவர்கள், போராடியவர்கள் என பல சமூக தொண்டர்கள், தலைவர்களை அடக்கம் செய்துள்ளார்கள் என்பது இதன் வரலாறு என அவர் குறிப்பிட்டார். இதனிடையே சங்க துணைத் தலைவர் பாண்டியராஜன் நடராஜா கூறுகையில், இந்த வட்டார இந்து சங்கத்தின் தேவைகளை அறிந்து அதற்கான சேவைகளை செய்வதை விட்டுட்டு இந்து சமூகத்தின் உரிமைகளை தட்டி பறிக்க இந்த இரு மஇகா கிளை தலைவர்களுக்கு யார் இந்த சில்லறை புத்திகளை கொடுத்தது என்றும், பெடாஸ் வட்டாரத்தைச் சேர்ந்த இந்த இரண்டு மஇகா கிளை தலைவர்கள் மீது அதன் கட்சி தலைமையகம், குறிப்பாக கட்சி தேசிய தலைவர் தான்ஸ்ரீ SA Vigneswaran நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அங்குள்ள மக்கள் சார்பாக கோரிக்கை ஒன்றை அவர் விடுத்தார். இது போன்ற எட்டப்பன் வேலைகளை விட்டுட்டு இந்திய சமூகத்திற்கு உருப்படியான சேவைகளை செய்ய பாருங்கள் என அவர்கள் அறைகூவல் விடுத்தனர்.
என் பேர் ஹரிசெல்வம், பெடாஸ் இடுகாட்டு தலைவர். இப்போ இதுக்கு என்னத்துக்கு இந்த இது செய்கிறோம்னு சொன்னால், ரெண்டு MAC தலைவர்கள் வந்து இந்த சுடுகாட்டு மேலே பிணம் புதைக்கக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ DO வந்து பார்த்துட்டு இன்னும் 40 விழுக்காடு இடம் இருக்குது, நீ புதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு வந்து இந்த மன திருப்தி என்ன இல்லைன்னா, MAC தலைவர் வந்து இந்த மாதிரி செய்யலாமா? அதாவது பொதுமக்களோட இதை நிப்பாட்ட முடியுமா?
என் பேர் தங்கையா. நான் முன்னாள் இடுகாட்டு தலைவராக இருந்தேன். இப்போ தற்சமயத்துக்கு இளைஞர்கள்ட்ட கையை கொடுத்துட்டு நான் ஒதுங்கியிருக்கேன். இந்த சுடுகாடு வந்து 1919, அதாவது இத்தனை வருஷம், என்ன 19, 100 வருஷம் உள்ள சுடுகாடு. இங்கே தான் எல்லாரும் இந்த வட்டாரத்தில் உள்ள, ரெம்பாவில் உள்ள வட்டாரத்தில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே தான் புதைக்கிறாங்க, அடக்கம் செய்கிறாங்க. அதை வந்து இந்த வாட்டி இந்த MAC காரங்க குறிப்பாக ரெண்டு பேர் இந்த வட்டாரத்தில் உள்ளவங்க சுட அடித்து இங்கே புதைக்கக்கூடாது, இங்கே வீடு இதாக இருக்குன்னு பொய் பிரச்சாரம் கொடுத்துருக்காங்க. மன திருப்தி இல்லை அவங்க ரெண்டு பேர்த்து மேலே.
அவங்க ரெண்டு பேருக்கு மேலே.
இதை வந்து பொதுமக்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்துறது சொல்லி நாங்கள் ஒரு ரிப்போர்ட் நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறோம். அப்படி.
ஓகே, என் பேர் வந்து பாண்டியராஜன். நான் வந்து இப்போ உள்ள இடுகாட்டுக்கு வந்து துணைத் தலைவர். அதாவது என்ன நாங்கள் சொல்ல வரோம்னா, இது வந்து எத்தனையோ வருஷமா இந்த இது வந்து சுடுகாடு இங்கேயே இருக்கு. எங்கள் அப்பா காலம், எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இருக்கு. அப்போ இப்போ வந்து எம்ஐசியில் உள்ளவங்க ரெண்டு பேர், அதாவது மனோகரன் என்ன சுதேசன், அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்து, பொய்யான ரிப்போர்ட்டை கொடுத்து, இங்கே பணம் புதைக்க முடியாது, அது செய்ய முடியாது, எதுவும் பண்ண முடியாது, இங்கே உள்ள மக்களுங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கு, அதான் மன உளைச்சலாக இருக்கு, ரொம்ப சத்தமாக இருக்கு, நைட் டைம்ல அந்த பணம் புதைக்கிறப்ப அந்த மியூசிக்லாம் போடுறது அப்படின்லாம் சொல்லி பொய்யான ரிப்போர்ட்டை கொடுத்து டிஓலேருந்து புத்ராஜெயா வரைக்கும் அனுப்பியிருக்காங்க. அந்த மாதிரி அனுப்பி இப்போதான் எங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன். அன்னைக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு DO பேசினப்ப எந்த ஒரு ரிப்போர்ட்டும் அந்த மாதிரி வரல பாலாய்க்கு, இவங்க வந்து பொய்யான ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னு வேற அதையும் சொல்லிட்டாங்க. இன்னும் 14 வருஷத்துக்கு இங்க வந்து 15 வருஷத்துக்கு இங்க வந்து பணம் புதைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது நாங்க என்ன கேட்குறோம்னா, எம்ஐசிக்காரங்களே இந்த மாதிரி செஞ்சா எப்படி நாங்க வந்து மக்களுக்கு உதவி செய்யறோம், மக்களுக்கு உதவி செய்யறோம்னு சொல்றாங்க. ஆனா எம்ஐசிக்காரவங்க இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட், பொய்யான ரிப்போர்ட்டை கொடுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தக்க நடவடிக்கை எம்ஐசியில் உள்ளவங்க எடுத்து ஆகணும். அவங்க ரெண்டு பேத்து மேலே பெடாஸ் கேங் தலைவரும் அப்புறம் பெடாஸ் எம்ஐசி தலைவரும் அவங்க ரெண்டு பேர்த்து பேர்லயும் பேர் வந்து மனோகரன், சுதேசன், அவங்க பேர்ல கண்டிப்பா நடவடிக்கை எடுத்தாகணும். எம்ஐசி எடுக்கலைன்னா நாங்க தக்க நடவடிக்கை எடுப்போம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.